இன்று விநாயகருக்கு உகந்ததான நம் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். நம்ம தொடர்ந்து பல தெய்வங்களுக்கு நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருவுருவப் படத்திலோ சிலையிலோ தீபத்திலோ அம்பாளையோ சுவாமியையோ வரவழைக்கக்கூடிய வேத மந்திரங்களை கூறி பூஜை செய்த பலன் கிடைக்க நம்ம தொடர்ந்து பூஜா விதான ஸ்தோத்திரங்களை தெரிஞ்சுட்டு வரோம். அப்படி இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி பூஜா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத விவரிக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பூஜா விதான ஸ்தோத்திரத்தை தான் கேட்க போறோம், பாராயணம் செய்ய போறோம். இதை நாம படித்தோமேயானால் கேட்டோமேயானால் விநாயக பெருமானுக்கு சோடச உபச்சாரங்கள் செய்து பூஜை செய்த பலன் கிடைக்கும். நம் சங்கடங்கள் அனைத்தும் தீர சின்ன சின்ன மந்திரங்கள் எப்படி நமக்கு கை கொடுக்குமோ அதே போல வேதத்தில் உள்ள மந்திரங்களை கொண்டு வீட்டில் உள்ள திருவுருவப்படத்தில் விநாயகரை ஆவாகனம் செய்து அதற்கு பூஜை செய்த பலன் கிடைக்கும். மேலும் நம்மளுடைய வீட்டில் அவர்கள் நித்தியவாசம் செய்வார்கள் என்பதாக பலஸ்ருதி. இப்ப நம் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விநாயகருடைய பூஜா விதானம் தெரிஞ்சுக்கலாம். பூர்வாக்த ஏவம் குண விசேஷேண விசிஷ்டாயாம் சுபதிதௌ மம சர்வ சங்கட நிவృత్தி த்வாரா சகல காரிய சித்தியர்த்தம் கிருஷ்ண சதுர்த்தியாம் சுபதிதௌ ஸ்ரீ கணேச தேவதா பிரீத்யர்த்தம் யதாசக்தி சங்கடஹர சதுர்த்தி பூஜாம் கரிஷ்யே. ஏகதந்தம் மகாகாயம் தப்த காஞ்சன சந்நிபம் லம்போதரம் விஷாலாக்ஷம் வந்தேஹம் கணநாயகம். ஆகுபிருஷ்ட சமாசீனம் சாமரைர்வீஜிதம் கணைः சேஷயஜ்ஞோபவீதம் ச சிந்தயாமி கஜானனம். ஓம் ஸ்ரீ விநாயகாய நமஹ. த்யாயாமி. ஆகச்ச தேவ தேவேஷ சங்கடம் மே நிவாரய. யாவத் பூஜா சமாப்யேத தாவத் த்வம் சந்நிதௌ பவ. ஓம் கஜாஸ்யாய நமஹ. ஆவாகயாமி. கணாதீஷ நமஸ்தேஸ்து சர்வசித்திப்ரதாயக. ஆசனம் கிருஹ்யதாம் தேவ சங்கடம் மே நிவாரய. ஓம் விக்னராஜாய நமஹ. ஆசனம் சமர்ப்பயாமி. உமாபுத்திர நமஸ்தேஸ்து நமஸ்தே மோதக பிரியா. பாத்யம் கிருகாண தேவேஷ சங்கடம் மே நிவாரய. ஓம் லம்போதராய நமஹ. பாத்யம் சமர்ப்பயாமி. லம்போதர நமஸ்தேஸ்து ரத்னயுக்தம் ஃபலான்விதம். அர்க்யம் கிருகாண தேவேஷ சங்கடம் மே நிவாரய. ஓம் சங்கர சூனவே நமஹ. அர்க்யம் சமர்ப்பயாமி. கங்காதி சர்வதீர்த்தேப்யஹ ஆகிருதம் ஜலமுத்தமம். கிருகாணாச்சமணீயார்த்தம் சங்கடம் மே நிவாரய. ஓம் உமாசுதாய நமஹ. ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. பயோததி கிருதம் சைவ சர்க்கரா மது சம்யுதோ பஞ்சாமிர்தம் கிருகாணீதம் சங்கடம் மே நிவாரய. ஓம் வக்ரதுண்டாய நமஹ பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமி. கவேரஜா சிந்து கங்கா கங்கா நாகோதோத்பவை ஜனைः ஸ்நாபிதோசி மயா பக்த்யா சங்கடம் மே நிவாரய. ஓம் உமாபுத்ராய நமஹ சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. இபவக்ர நமஸ்துப்யம் மிருகாண பரமேஸ்வர வஸ்திரயுக்மம் கணாத்யக்ஷ சங்கடம் மே நிவாரய. ஓம் சூர்பகர்ணாய நமக வஸ்திராணி சமர்ப்பயாமி. விநாயக நமஸ்துப்யம் நமः பரசுதாரிணே உபவீதம் மிருகாணேதம் சங்கடம் மே நிவாரய. ஓம் குப்ஜாய நமஹ யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி. ஈசபுத்திர நமஸ்துப்யம் நமோ மூஷிகவாகன சந்தனம் கிருஹ்யதாம் தேவ சங்கடம் மே நிவாரய. ஓம் கணேஸ்வராய நமக கந்தான் தாரயாமி. கிருத குங்கும சம்யுக்தாஸ்தண்டுலா சுமனோகராக அக்ஷதாஸ்தே நமஸ்துப்யம் சங்கடம் மே நிவாரய. ஓம் விக்னராஜாய நமக அக்ஷதான் சமர்ப்பயாமி. சம்பகம் மல்லிகாம் தூர்வா புஷ்பஜாதீரணேகசகா கிருகாணத்வம் கணாத்யக்ஷ சங்கடம் மே நிவாரய. ஓம் விக்ன விநாசினே நமக புஷ்பைः பூஜயாமி. ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் தூமகேதவே நமக. ஓம் கணாத்யக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் ஏரம்பாய நமக. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக. கணாதிபாய நமஹ தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. உமாபுத்ராய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. அகநாசனாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஏகதந்தாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. இபவக்த்ராய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. மூஷிகவாகனாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. விநாயகாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஈசபுத்ராய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
சர்வசித்திப்பிரதாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. லம்போதராய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. வக்ரதுண்டாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. மோதகப்பிரியாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. விக்னவித்வம்சகர்த்ரே நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. விஸ்வவந்தியாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. அமரேசாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. கஜகர்ணகாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. நாகயஜ்ஞோபவீதினே நமஹ தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. பாலச்சந்திராய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. பரசுதாரிணே நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. விக்னாதிபாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. வித்யாப்ரதாய நமக தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. லம்போதரமகாகாய தூம்ரகேதோ சுவாசிதம் தூபம் கிருகாண தேவேச சங்கடம் மே நிவாரய. ஓம் விகடாய நமக தூபமாக்ராபயாமி. விக்னாந்தகார சம்ஹார காரகத்ரிதசாதிப தீபம் கிருகாண தேவேச சங்கடம் மே நிவாரய. ஓம் வாமனாய நமக தீபம் தரிசயாமி. மோதகாபூபலட்டுக ஆயசம் சர்க்கரான்விதம் பக்வான்னம் சகிருதம் தேவ நைவேத்யம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் சர்வதேவாய நமக அமிர்தோபஹாரம் சமர்ப்பயாமி. நாரிகேலபலம் திராட்சா ரசாலம் தாடிமம் சுபம் பலம் கிருகாண தேவேச சங்கடம் மே நிவாரய. ஓம் சர்வார்த்திநாசினே நமக பலம் சமர்ப்பயாமி. பிரமுகைலாலவங்காணி நாகவல்லீதலானி ச தாம்பூலம் கிருஹ்யதாம் தேவ சங்கடம் மே நிவாரய. ஓம் விக்னாந்திரே நமக தாம்பூலம் சமர்ப்பயாமி. கற்பூரானல சம்யுக்தம் அசேஷா கௌகணாசனோ நீராஜனம் கிருகாணேச சங்கடான் மா விமோச்சய. ஓம் ஸ்ரீ விநாயகாய நமக கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. சம்பகாசோக வகுல பாரிஜாத பவை சுமைகே புஷ்பாஞ்சலிம் கிருகாணேமம் சங்கடான் மாம் விமோச்சய. ஓம் தேவோத்தமாய நமக சுவர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. த்வமேவ விஸ்வம் சிருஜசி வக்ர த்வமேவ விஸ்வம் பரிபாசி தேவ த்வமேவ விஸ்வம் அரசேகிலேச த்வமேவ விஸ்வாத்மக ஆவிபாசி. நமாமி தேவம் கஜ கணநாதமீசம் விக்னேஸ்வரம் விக்ன விநாச தக்ஷம் பக்தார்த்திகம் பக்த விமோக்ஷ தக்ஷம் வித்யாப்ரதம் வேத நிதானமாத்யம். ஏத்வாம சம்பூஜ்ய கணேச நூனம் வாஞ்சந்தி மூடா விகிதார்த்த சித்திம் தயேவ நட்டா நியதம் இலோகே ஞாதோ மயா தே சகல பிரபாவகா.
ஓம் தூம்ராய நமக பிரார்த்தனா நமஸ்காரான் சமர்ப்பயாமி. திதீனாமுத்தமே தேவி கணேச பிரியவல்லபே சங்கடம் அரமே தேவி கிருகாணார்க்யம் நமோஸ்துதே. சதுர்த்தீதி தேவதாயை நமக இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். லம்போதர நமஸ்துப்யம் சததம் மோதக பிரிய சங்கடம் அரமே தேவ கிருகாணார்க்யம் நமோஸ்துதே. சங்கடகர விக்னேசாய நமக இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். க்ஷீரோதார்ணவ சம்பூத அத்ரிகோத்திர சமுத்பவ மிருகாணார்க்யம் மயா தத்தம் ரோகிணி சகித சசீன். சந்திராய நமக இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். யஸ்ய ஸ்மிருத்யா ச நாமோக்த்யா தபః பூஜா கிரியாதிஷு ந்யூனம் சம்பூர்ணதாம் யாதி சத்யோ வந்தே கஜானனம். மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் கணாதிப யத் பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்துதி. அனயா தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவான் சர்வாத்மிகா ஸ்ரீ கணேசகா சுப்ரீதோ சுப்ரசன்னோ வரதோ பவந்து. இதம் சங்கடஹர சதுர்த்தி பூஜா கணேசார்ப்பணமஸ்து. அகால மிருத்யுகரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்த பாபக்ஷயகரம் ஸ்ரீ மகாகணாதிபதி பாதோதகம் பாவனம் சுபம். ஸ்ரீ மகாகணபதி பிரசாதம் சிரசா கிருண்ணாமி. கச்ச சத்வமுமாபுத்திர மமானுகிரக காரணாத் பூஜிதோசி மயா பக்த்யா கச்ச ஸ்வஸ்தானகம் பிரபோ. கணபதயே நமக யதாஸ்தானம் உத்வாசயாமி. சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ரொம்ப அற்புதமானது. வேத மந்திரங்கள் அடங்கிய விநாயகர், அதாவது நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்ல விநாயகர் பெருமானுக்கே உகந்ததான சங்கடஹர சதுர்த்தி பூஜா விதானம். பூஜை செய்ய முடியாதவர்களும் வீட்டில் உள்ள திருவுருவப்படத்தில் விநாயகரை வரவழைக்கவும் அவருக்கு பதினாறு உபசாரங்கள் செய்து பூஜை செய்த பலனும் கிடைக்க நாம் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி தினமும் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய, பாராயணம் செய்யப்பட வேண்டிய பூஜா விதானத்தை உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாம பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.